அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய கிரகணம் நடக்க போகுதுங்க. பொதுவாகவே இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாம் ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் அவையெல்லாம் கடைபிடித்து தான் வந்திருக்காங்க. இந்த ஆண்டு தொடங்குனதுலேருந்து 2025 தொடங்குனதுலேருந்து இது ரெண்டாவது கிரகணம். ஆனால் சூரிய கிரகணம் இதுதான் ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம். இந்த கிரகணம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த 29ஆம் தேதி நடக்க போகுதுங்க. இந்த சூரிய கிரகண நாளில் சனி பகவான் இடமாற்றம் செய்வது ரொம்பவே முக்கியத்துவமாக பார்க்கப்படுதுங்க. இதனுடைய தாக்கம் 12 ராசிகளில் இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க கண்டிப்பாக மிக பெரும் ராஜயோகத்தை பெற போகிறாங்க அப்படின்னும், கண்டிப்பாக சில ராசிக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த கிரகணத்தோட சேர்ந்து இந்த ஜோதிட பலன்களையும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படியான பலன் இருக்க போகுது, இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சில குழப்பங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாகவும் தெளிவாகவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது அடுத்து உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை பெற போகிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நவகிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர் தான் சனி பகவான் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சுதாங்க. நாம் செய்யக்கூடிய செயலுக்கு ஏற்ப தான் சனி பகவான் நமக்கு அந்த பலனை திருப்பி கொடுப்பாரு. சனி பகவான் நன்மை தீமை அப்படின்னு எல்லாமே தரம் பிரித்து நமக்கு கொடுப்பார், இரட்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிறத நாம் இங்கே கவனிக்கணுங்க. அதாவது நல்லது செஞ்சாலும் அது கண்டிப்பாக 2 மடங்காக கிடைக்கும், கெட்டது செஞ்சாலும் அது கண்டிப்பாக 2 மடங்காக கிடைக்கும். அதனால் சனி பகவானே கண்டா அனைவருமே நம்ம பார்த்து பயப்படுறோம். இப்போது இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி வரக்கூடிய இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய சொந்தமான ராசியான கும்பராசியில் சனி பகவான் பயணம் செய்ய வராரு. இந்த நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக சனி பகவான் விளங்கி வராரு. சனி பகவான் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல 2.5 வருஷ காலம் எடுத்துக்கிறாருங்க. அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் மீன ராசிக்கு போறாரு. மேலும் அதே நாளில் சூரிய கிரகணமும் நிகழ இருக்கு. சூரிய கிரகண நாளில் சனி பகவான் இடமாற்றம் செய்வது மிகவும் முக்கியத்துவமானதாக கருதப்படுது. இதனுடைய தாக்கம் 12 ராசிகளுக்கு இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகள் சொர்க்க வாழ்க்கையை வாழப்போவதாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். அதில் முதலாவதாக கடகம் ராசியை சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கடகராசிக்காரர்கள் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கடகராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணம் சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்க போவதாகவும் சொல்லப்படுதுங்க. குழந்தைகளால் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பெற்றோர்களுடைய முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு ரொம்ப ரொம்ப நல்ல யோகம் இருக்குது. நீங்கள் ஒரு செயலை செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நிறைய நல்ல பலன்களை பெற போகிறீங்க. நல்ல தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்களை பெற போகிறீங்க, லாபத்தை பெற போகிறீங்க. குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அவர்களால் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் நற்செய்திகள் நிறைய வரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகணம் சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு இந்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் யோகம் கிடைக்க போவதாக சொல்லப்படுது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க எனவும் எதிர்பார்க்கப்படுது. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் எனவும் கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, கண்டிப்பாக சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. குறிப்பிட்டு மாணவர்கள் கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அரசு சம்பந்தமான துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இவ்வளவு நாள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே உங்களுக்கு அது கிடைக்கும். அதே போல் கண்டிப்பாக சம்பள உயர்வு வேணும், பதவி உயர்வு வேணும் அப்படின்னு நினச்சிட்டு தவமாக இருந்தவங்களுக்கு கூட இனிமே வரக்கூடிய காலகட்டம் ரொம்பவே நன்மையாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக மேஷம் ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணம் சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மதிப்பு மற்றும் மரியாதையை அதிகப்படுத்தி கொடுக்க போவதாக சொல்லப்படுது. குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. வியாபாரத்தில் அதிக அளவில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் எனவும் சொல்லப்படுதுங்க. அதனால் நீங்கள் பெரிதாக எதற்கும் பயந்துக்க வேண்டாம், இது கண்டிப்பாக சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த நிகழக்கூடிய இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய கிரகணம் நிறைய ராசிகளில் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம். சந்திரன் பூமியையும் பூமி சூரியனையும் சுற்றி வரும் நிலையில் சூரியன் பூமியிடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியன் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கப்படும் நிகழ்வு தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி மார்ச் 29ஆம் தேதி பிற்பகல் 2:20 மணிக்கு தொடங்கி மாலை 6:13 மணிக்கு முடிவடைகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆசியாவில் சில பகுதிகள், ஆப்பிரிக்காவில் ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா ஆகிய நாடுகளில் கூட இந்த கிரகணம் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் கிரகண நேரத்தில் சூரியனுடைய இந்த மந்திரமான ஆதித்ய குரு உதயம் மற்றும் சிவனுடைய சோஸ்திரங்கள், சிவபுராணம், ருத்ரம் ஆகியவற்றை சொல்லலாம். மேலும் ஓம் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தையும் சொல்லலாம். சூரிய கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் கல்லுப்பு, மஞ்சள், வேப்பிலை இலை கலந்து குளிக்கலாம். அதன் பிறகு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு கூட சென்று வரலாம், மிகவும் நல்லது.
கிரகணத்தின் போது நாம் வெளியில் செல்வதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக கர்ப்பிணி, மேலும் இந்த கர்ப்பிணி பெண்கள்லாம் வெளியில் போகக்கூடாது. கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி, கத்திரிக்கோல் உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது. கிரகண நேரத்தில் எந்த ஒரு சுபகாரியமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிக ஏற்ற நேரம். சூரியன், பூமி, நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதால தான் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள், கருத்துக்கள், சிந்தனைகள் இவையெல்லாம் ஒன்று கூடுவதற்கான நேரம். அதே நேரத்தில் இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும். மேலும் அந்த சாதாரண நேரத்தில் கிடைக்கக்கூடிய பலனை விட இந்த கிரகண நேரத்தில் வழிபாடு செய்யும்போது மிக பெரும் பலனை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நேரத்தை நீங்கள் தவற விடாமல் வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பிட்ட இந்த கிரகண நேரத்தில் வரக்கூடிய இந்த வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு கிரக சேர்க்கை நடைபெறுவது நீர் ராசி என்றாலும் சனி, ராகு என மூன்று பகை இடைவெளிக்குள்ள இந்த மூன்று பாகை இடைவெளிக்குள்ள காற்று ராசியான கும்பராசிக்கு நெருக்கமான டிகிரியில் பயணிக்கிறாங்க. இங்கே நீர், காற்று இரண்டு தத்துவமும் இணைந்து இயங்குவதால் நீர் காற்று சம்பந்தமான பாதிப்புகள் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நீர் காற்று சேர்க்கை அதிகமாக ஏற்படும் போது உடலில் வாதத்தன்மை அதிகரிக்கும். உடலினுடைய கெட்ட நீர் வெளியேற்றம் முடியாமல் காற்று அடைக்கும். எனவே உடலில் வந்த தன்மையை நாம் அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை தவிர்த்தால் ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இருள் கிரகமான சனி ராகுவினுடைய சேர்க்கை, ராகுவிற்கு நெருக்கமான பயணிக்கக்கூடிய கிரகம் ராகுவால் கிரகணப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சுக்கிரனும் சனியும் ராகுவிற்கு நெருக்கமான பாதையில் இருக்குது. சட்டத்திற்கு புறம்பான விதி மீறல் அதிகமாகும். பெண்களுக்கு பாதுகாப்பு குறையும். மேலும் இது மட்டும் இல்லாமல் எலும்பு, நரம்பு, மூட்டு சம்பந்தமான பாதிப்புகள் அவ்வப்போது வரலாம். செயற்கை உறுப்புகள் அறுவை சிகிச்சை செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு சில கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்படியாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த சூரிய கிரகணமானது என்ன மாதிரியான கருத்துக்களை சொல்கிறது, என்ன மாதிரியான பலன்களை சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம். பொதுவாகவே இந்த கிரகண நேரத்தில் நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போடுறதோ அல்லது அந்த நேரத்தில் சாப்பிட்றது, குளிக்கிறது, இவையெல்லாம் எதுவும் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் நீங்களும் கடைப்பிடித்து வாங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் மற்ற எல்லா தகவல்களையும் ஒரே வீடியோவிலேயே பார்த்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
நன்றி விவோர்ஸ்.